தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுல இருந்தே பாண்டியனும் ஓவரா தான் போயிட்டு இருக்காருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இவ்வளவு நாளா ராஜி மீனாவை ரெஸ்பெக்ட் கொடுத்து நடத்திக்கிட்டு இருந்த பாண்டியன் வந்து தங்கமயில் வீட்டுக்கு வந்ததும் அப்படியே தங்கமயில தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. சாப்பிடுற விஷயம், டீ போற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலுமே வந்து ராஜி மீனா கோமதி கூட தங்கமயில கம்பேர் பண்ணி இவங்க எல்லாரையும் விட தங்கமயில் தான் ரொம்ப நல்லவங்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை பாக்குற ராஜி மீனாக்கு மட்டும் இல்ல கோமதிக்குமே பயங்கரமான கோவம் வருது. இவ்வளவு நாளா இந்த குடும்பத்துக்கு நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன், நேத்து வந்து தங்கமயில் இவருக்கு இவ்வளவு பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே கோவமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து தங்கமயில் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே மாறிட்டாரு. இத்தனை நாளா பாண்டியனுக்கு இந்த எல்லா வேலையும் ராஜி மீனா வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் பாண்டியன் வந்து உங்க ரெண்டு பேருமே பாராட்டலாம் இல்ல, ஆனா தங்கமயில மட்டும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் தங்கமயில் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு, அதனாலதான் பாண்டியன் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு மீனாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா தங்கமயில் மேல பாண்டியன் இருக்கிற பாசம் வந்து ராஜி மீனா மேலையும் கோமதி மேலையும் வெறுப்பா மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பா அதனால வீட்டுல பிரச்சனை தான் வர ஆரம்பிக்கும். அப்படி வந்துச்சுன்னா அது தங்கமயிலோட அம்மா போட்ட பிளான் படி எல்லாமே தங்கமயிலுக்கு சாதகமா தான் அமையும். இந்த தங்கமயில் யாருங்கிற உண்மை பாண்டியனுக்கு தெரிய வந்தாதான் பாண்டியன் வந்து இது மாதிரி பண்றதை நிப்பாட்டுவாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.